அலுவலகம் முன்பு வேலை நிறுத்த போராட்டத்தை கஞ்சி சட்டியுடன் இருந்து ஆர்ப்பாட்டம் தொடங்க மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நமது ஏஐடிசியினுடைய மாவட்ட தலைவர்
காத்திருப்பு போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் தோழர் இந்த எழுச்சிமிக்க காத்திருப்பு போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளருமான ஞானவேல் அவர்களே, தோழர்களே, இன்று காத்திருப்பு போராட்டம் என்பது தொழிலாளர் கோரிக்கைகள் தமிழக அரசு ஏற்றுக்கொண்ட கீழ்கண்ட கோரிக்கைகளை அரசாணையாக வழங்குகிறது. மேல்நிலை தொட்டி இயக்குபவர்களுக்கு தூய்மை பணியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள் இணையான சலுகை வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளைத்தான் ஏற்கனவே கடந்த சென்னையில் காத்திருப்பு போராட்டம் என்று மாநில தலைமை அறைகூவல் விடுக்க தமிழ்நாடு முழுவதும் தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து கிளம்பும்
அது அரசு ஆணையாகவும் மாவட்ட செயலாளர்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். மாவட்ட மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியரால் மாவட்ட ஆட்சியரால் நியமிக்கப்படும் ஊராட்சி செயலர் நிரந்தர பணியிடத்தில் பணி நியமனம் வழங்கிடு பணி நியமனம் வழங்கிடு. கொரோனா கால தடுப்பு பணியில் ஈடுபட்ட ஈடுபட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. ஒருங்கிணைப்பாளர்கள் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கணினி இயக்குபவர்களுக்கு மற்றும் கணினி இயக்குபவர்களுக்கு வருடாந்திர ஊதிய உயர்வு வழங்கிடு. ஊதியம்.
கொரோனா கால தடுப்பு பணியில்
கொரோனா கால தடுப்பு பணியில்
ஈடுபட்ட தொழிலாளருக்கு
ஈடுபட்ட தொழிலாளர்களுக்கு
ஊக்கத்தொகை வழங்கிடு
ஊக்கத்தொகை வழங்கிடு
என்று சொல்லி போராட்டம்
என்று சொல்லி போராட்டம்.
காத்தோம்.
வேலை நிறுத்த போராட்டம்.
ஆகஸ்ட் ஐந்தில்
ஆகஸ்ட் ஐந்து
வேலை நிறுத்த போராட்டம்
வேலை நிறுத்த போராட்டம்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை
தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம்
தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம்.
வழங்கிடு வழங்கிடு அனைவருக்கு பணிக்கொடை சமூக பாதுகாப்பு
வழங்கிடு வழங்கி பணிபுரியும் அனைவருக்கு அடிப்படை சமூக பாதுகாப்பு ஊதியம் வழங்கிடு.
ஊதியம் வழங்கிடு. ஓய்வூதியம் வழங்கிடு என்று சொல்லி போராட்டம்.
ஓய்வூதியம் வழங்கிடு போராட்டம் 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 போராட்டம். சோத்து சட்டியுடன் காத்திருப்பு போராட்டம். சோத்து சட்டியுடன் காத்திருப்பு போராட்டம். வழங்கிடு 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 வழங்கிடு. கேட்டுக்கொண்ட கேட்டுக்கொண்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை ஐந்து அம்ச கோரிக்கைகளை வெளியீடு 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 வெளியீடு. அரசாணையா வெளியீடு. அரசாணையா வெளியீடு. வழங்கிடு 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 வழங்கிடு. ஐந்து அம்ச கோரிக்கைகளை.